உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி முகாம் மறுசீரமைப்பு. சேலம் வடக்கு மாவட்டம் வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மண்ணாயக்கன்பட்டி புதுக்காலனி முகாமில் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்யப்பட்டு களப்பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் தயா நெப்போலியன் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் ரா தெய்வானை அவர்கள், சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் ஜே மு இமயவர்மன் ஆகியோர்களின் வழிகாட்டுதலின் பேரில் புதிய முகாம் நிர்வாகிகளை வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் பெ வேல்முருகன் தலைமையில் தேர்வு செய்யப்பட்டது. முகாம் செயலாளர் மா விக்னேஷ், முகாம் பொருளாளர் ப சஞ்சய், முகாம் துணை செயலாளர்கள் சே கோபி, அ விக்னேஷ், மு கௌதம், த தமிழ்ச்செல்வன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை முகாம் அமைப்பாளர் மா தவசி, ஊடக பொறுப்பாளர்கள் அ அஸ்வின், ப சந்துரு, மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் கா பிரியா, ச இளவரசி, முகாம் செயற்குழு உறுப்பினர்கள் து வல்லரசு, சே ராபின், மு பிரசாந்த், மா விஜயகுமார், நா சிவசக்தி, சே ஸ்ரீசாந்த், ச அபிஷேக், ச திருப்பதி, அ ஆர் கே சு ரா கவின், ப சச்சின், ப அப்பு, தே ஜீவா, ம சுரேந்தர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒன்றிய நிர்வாகிகள் க வினோத் எக்விடாஸ் மேனேஜர், ஒன்றிய துணை அமைப்பாளர் ப சக்தி, பே பிரகாஷ், ஹட்சன் டைரி சூப்பர்வைசர் ப சதீஷ் மற்றும் முகாம் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொருவரும் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் விடுதலை சிறுத்தைகள் வந்து குவிய வேண்டிய நாள். திருச்சிராப்பள்ளி குறைந்தது பத்து லட்சம் பேராவது விடுதலை சிறுத்தைகள் திருச்சிராப்பள்ளியிலே அணிதிரள வேண்டும். அகில இந்திய அளவில் சாதிய மதவாத சக்திகளுக்கு ஒரே மாற்று சக்தி விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
ஏ அடி அடி பறையும் அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. அட்ரா அட்ரா. ஏ அடி அடி பறையும் அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. கொடிடா கொடி கொடி விட்டு தல திருத்த கொடி. மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, வர்ற சத்தம் முழங்க நீ அனலாடி. மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, வர்ற சத்தம் முழங்க நீ அனலாடி.
திருமா பேச்சு எல்லாம் அனல் பறக்குண்டா, எதிரி கூட்டமெல்லாம் கொலை நடுங்குண்டா. திருமா பேச்சு எல்லாம் அனல் பறக்குண்டா, எதிரி கூட்டமெல்லாம் கொலை நடுங்குண்டா. ஏய் அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி, கொடிடா கொட்டி கொட்டி பிட்டு தல்லா சிறுத்த போட்டி. முன்ன வச்ச கால நாங்க பின்ன வைக்க மாட்டோம், எதிரி கூட்டம் வந்தா கூட விட்டு வைக்க மாட்டோம். ஏ சீரு சிறுத்த, ஏய் சீரு சிறுத்த நாங்க தாண்டா, பயந்து வாழ மாட்டோம் தாண்டா. நடந்து வருது பாரு ரெண்டு காலு சிறுத்த தாண்டா. எடுத்து நடுங்கடா சிறுத்தா கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. எடுத்து நடுங்கடா சிறுத்தா கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி, கொடிடா கொடி கொடி விடு தல சிறுத்த கொடி. உப்பாட்டாம் பறைய நீ எடுத்து நீயும் அடிடா, சாதி எல்லாம் ஓட ஓட விரட்டு நீயும் இதுடா. ஏ சிறுவேங்க, ஏய் சிறுவேங்க வருது தாண்டா, பறைய நீங்க அடிங்க தாண்டா, காட்டு தீய போல சீறிக்கிட்டு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.